Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கிராம உத்தியோகத்தர்கள் எடுத்துள்ள அதிரடி தீர்மானம். தேர்தலுக்கான நிதி தொடர்பில் அரசாங்கத்தின் அறிவிப்பு. சுவிட்சர்லாந்திலிருந்து யாழ் வந்த குடும்பஸ்தர் மீது காவாலி குழுவால் கொலைவெறி தாக்குதல். 3 பிள்ளைகளின் தாய் நிர்வாண நிலையில் கொலை, போலீசார் குழப்பம். தனியார் ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு வெளியான மகிழ்ச்சி தகவல். நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி தொடர்பில் கிருணிகா வெளியிட்ட அறிவிப்பு. கடுகதி தொடருந்தில் மோதி ஒருவர் உயிரிழப்பு. 15 மணி நேர நீர் விநியோக தடை. தொடர்வென விரிவான செய்திகள். கிராம உத்தியோகத்தர்கள் இன்று முதல் எதிர்ப்பு வாரம் ஒன்றை பிரகடனப்படுத்தி ஒரு வாரத்திற்கு தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவார்கள் என கிராம உத்தியோகத்தர் தொழிற்சங்க கூட்டணியின் இணைத் தலைவர் நந்தன ரணசிங்க தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடத்தும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த தொழிற்சங்க நடவடிக்கை கிராம உத்தியோகத்தர்களுக்கான புதிய சேவை யாப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னெடுக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இன்று மற்றும் நாளை பணியை விட்டு வெளியேறுவோம் என்று கிராம உத்தியோகத்தர்கள் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பது ஒரு பிரச்சினை அல்ல என்றும் நிதி ஒதுக்குவதற்கு நிதியமைச்சர் தயாராக உள்ளது என்றும் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். யட்டியந்தோட்டையில் நடைபெற்ற நிகழ்ச்சியொன்றில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான செலவின மதிப்பீடு இன்னும் 10 கோடி ரூபாயை தாண்டவில்லை என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். 10 பில்லியன் வரம்பு சில வேளைகளில் வேட்பாளர்களின் எண்ணிக்கை வாக்குச்சீட்டுக்கு அதிகமாக இருந்தால் அதிகரிக்கப்படலாம். அந்த வகையில் ஒரு வேட்பாளருக்கு சுமார் 100 மில்லியன் ரூபாய் கூடுதல் செலவாகும். இருப்பினும் ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. சமர்ப்பிக்கப்பட்ட மதிப்பீடுகளுக்கு நிதி அளிக்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தலுக்காக 10,000 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணையகமும் குறிப்பிட்டுள்ளது. ஆணையகத்தினால் சமர்ப்பிக்கப்பட்ட மதிப்பீடுகளுக்கு பின்னர் இன்னும் பணம் மீதமுள்ளது. அத்துடன் அச்சிடுதல், பாதுகாப்பு, மற்றும் போக்குவரத்து போன்ற செலவுகளை தவிர அதிகாரிகளின் கொடுப்பனவுகள் போன்ற சில செலவுகள் எஞ்சியுள்ளன என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். சுவிட்சர்லாந்திலிருந்து வந்த குடும்பஸ்தர் ஒருவரை ரவுடிகள் வழிமறித்து தாக்கும் காட்சிகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவமானது யாழ் வடமராட்சி கிழக்கு குடத்தனை காட்டு பகுதியில் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகின்றது. குறித்த பகுதியிலுள்ள கோயிலுக்கு காரில் சென்ற குடும்பஸ்தரை வீதியின் குறுக்கே மரங்கள் கற்களை போட்டு தடை ஏற்படுத்தி காட்டுப்பகுதியில் வழிமறித்துள்ளனர். குடும்பஸ்தரை தாக்கியவர்கள் நீதிமன்றில் நிறுத்தப்பட்ட போதும் உடனடியாக அவர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டதாக தெரிய வருகின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக மனித உரிமை ஆணைக்குழுவிலும் முறையிட்டுள்ளதாக பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் இருந்து தெரிய வருகின்றது. புத்தளம் மதுரங்குளிய நலந்தழுவ பிரதேசத்தில் 3 பிள்ளைகளின் தாயொருவர் இன்று கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ள நிலையில் போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். சம்பவத்தில் மதுரங்குளிய நலத்தழுவ பிரதேசத்தைச் சேர்ந்த செல்வமரிக்கார் ஐனா உமா என்ற 71 வயதுடைய 3 பிள்ளைகளின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த வயோதிப பெண் தனது வீட்டினுள் மர்மமான முறையில் கட்டப்பட்டு ஆடைகளின்றி படுகொலை செய்யப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். தனக்கு சொந்தமான தென்னந்தோப்பு காணியிலுள்ள வீட்டில் தனியாக வசித்து வரும் நிலையில் பிள்ளைகள் எப்போதாவது தம்மை பார்க்க வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. வீட்டின் படுக்கையில் கைகளையும் கால்களையும் கட்டி ஏதோ ஒரு வழியில் கொல்லப்பட்டிருக்க வேண்டும் எனவும் உடலில் வெட்டுக்களோ அல்லது வேறு காயங்களோ காணப்படவில்லை எனவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். வயோதிப பெண்ணிடம் அதிகளவில் பணம் இருந்திருக்கலாம் என சந்தேகம் வெளியிட்டுள்ள போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தனியார் துறை ஊழியர்களுக்கான ஊதியத்தை அதிகரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் குறைந்தபட்ச மாதாந்த ஊதியத்தை 17,500 ரூபாவாகவும் குறைந்தபட்ச நாளாந்த ஊதியத்தை 700 ரூபாவாகவும் அதிகரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கான தேசிய குறைந்தபட்ச ஊதிய அதிகரிப்பு திருத்த சட்டமூலத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பான சட்டமூலம் விரைவில் நிறைவேற்றப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இதற்கு முன்னர் தனியார் துறை ஊழியர்களின் தேசிய குறைந்தபட்ச மாதாந்த ஊதியம் 12,500 ரூபாவாகவும் குறைந்தபட்ச நாளாந்த ஊதியம் 500 ரூபாவாகவும் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி வழங்கப்பட்டால் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வதாக கிருணிகா பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார். கிருணிகாவிற்கு தேசிய பட்டியல் ஆசனம் வழங்குவதற்கு வெளியான தகவல் குறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்கு அவர் இவ்வாறு பதிலளித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினரான ஹரின் பெர்னாண்டோ நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் பதவியை இழந்தார். இந்நிலையில் ஹரின் பெர்னாண்டோ வெற்றிடத்துக்காக தாம் நியமிக்கப்பட்டால் அந்த பதவியை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வதாக கிருணிகா தெரிவித்துள்ளார். எனினும் அந்த பதவியை தமக்கு வழங்குமாறு எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் கோரியதில்லை என கிருணிகா பிரேமச்சந்திர குறிப்பிட்டுள்ளார். மேலும் சஜித் பிரேமதாசவை ஊடக நிறுவனங்களின் தேவைக்கேற்ற வகையில் ஆட்டுவிக்க முடியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியில் அங்கம் வகித்த ஹரின் பெர்னாண்டோ மற்றும் மனுச நாணயக்கார ஆகியோர் கட்சியின் உறுப்புரிமையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டிருந்தனர். இதற்கு எதிராக மனுச நாணயக்கார மற்றும் ஹரின் பெர்னாண்டோ ஆகியோர் ஐக்கிய மக்கள் சக்தியின் இந்த தீர்மானத்தை செல்லுபடியற்றதாக்கி உத்தரவிடுமாறு கோரி உயர் நீதிமன்றில் மனு தாக்கல் செய்திருந்தனர். குறித்த மனு இன்றைய தினம் உயர் நீதிமன்றில் மூவர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் ஆராயப்பட்ட போது ஐக்கிய மக்கள் சக்தியின் தீர்மானம் சட்ட ரீதியானது என்று தீர்ப்பளிக்கப்பட்டு மனு நிராகரிக்கப்பட்டது. இந்த நிலையில் நீதிமன்றம் தீர்ப்பளித்ததை தொடர்ந்து ஹரின் பெர்னாண்டோ அமைச்சர் பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை நோக்கி பயணித்து கடுகதி தொடருந்தில் மோதி ஒருவர் உயிரிழந்தார். பிலிமத்தலாவை மற்றும் மெத்தெனிய தொடருந்து நிலையங்களுக்கு இடைப்பட்ட பகுதியில் குறித்த நபர் தொடருந்தில் மோதி உயிரிழந்ததாகவும் சடலம் இதுவரையில் அடையாளம் காணப்படவில்லை எனவும் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்தவர் 35 வயது மதிக்கத்தக்க ஆணொருவர் என்பதுடன் அவர் 6 அடி 4 அங்குல உயரமுடையவர் என காவல்துறை ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. சடலம் பேராதனை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை பேராதனை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். காலி மாவட்டத்தின் பட்டுவத்துடாவ பகுதியில் 15 மணித்தியாலங்கள் நீர் விநியோகம் தடைப்படும் என நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. இதன்படி இன்று பிற்பகல் 1 மணி முதல் நாளை அதிகாலை 4 மணி வரையிலான காலப்பகுதியில் அக்மீமன, போத்தல, கபராதுவ மற்றும் அங்கங்கம ஆகிய பகுதிகளில் நீர் விநியோக தடை அமல்படுத்தப்படவுள்ளது. அத்தியாவசிய பராமரிப்பு பணிகள் காரணமாக இவ்வாறு நீர் விநியோக தடை அமுலாக்கப்படவுள்ளதாக நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.